பாருங்கள், மு இதுதான் மா ஊறுகாய் மாங்காய்.
இது நம்ம கறி நறுக்கிற மாதிரி இதில்
மறைக்கிறேன் பாருங்கள். எங்கள் அக்கா எதுவும் வித்தியாசமாக இந்த தடவை ஊறுகாய் போடுறாங்க.
ரேடோ, ஹாய் ரேடோ.
இது எடுத்துட்டு எடுத்துட்டு இதில் ஒரே போல
விடு விடு, அதெல்லாம் சீ ஆ அப்படியே ஒரே போல்
நீ ஆடு, நான் ரேடோவை பார்க்குறேன்.
கிட்டெல்லாம் போகக்கூடாது, தொடக்கூடாது, டச் பண்ணக்கூடாது.
ஹாய் ரேடோ. என்ன விஜய் கீழே போட்டு என்ன?
ம், அப்படியே தட்டு.
கொட்டை இப்படி நேராக போட்டு அப்படியே தட்டு. ஆ ஆ கொட்டை சா இதாக வந்துருச்சு.
ரேடோ
கரெக்டாக சென்டரில் போடு.
கத்தி ஷார்ப்பாக இருக்குது பார்த்து. அதெல்லாம் தான் அம்மணி வரும். அம்மணி கொட்டை ஒரே விட்டு விட்டு அவ்வளோதான்.
What?
Ah wow
அப்பதான் கால் தேர்ந்துரும்.
ம்
பண்ண சொல்கிறேன். அது துண்டு துண்டாகவே கட் பண்ணிடலாமே.
இந்த கொட்டையை எடுத்துட்டு
நீள நீளமாவா?
கொட்டை எடுத்துடணும்ல, அதுக்கு எடுத்துட்டு அப்படியே அப்படியே தோல்
ஆ எடுத்துட்டு
ம் பாரு ஜெயா,
அப்படியே கட் பண்ணுறது.
ஐயோ உதிரும் சாமி.
அதெல்லாம் தெரியுங்க.
ஓ அப்படியா?
ஆ அதை வெட்டி திருப்பி இப்போ ஊறுகாய் அப்படியே எடுத்துருக்குறாங்க. அதே மாதிரியே அது தொட்டு தொட்டா
ஆ ஓ
தொட்டு எடுக்கிறதில்ல.
ஆ அப்படியே அப்படி.
ஆ சூப்பர் சூப்பர். அவ்வளோதான். இல்லை அதையும் இன்னும் இதை
அது இல்லை ரெண்டாக துண்டு போடணும், அது துண்டு துண்டு பண்ணணும்.
போடு. நான் இங்கே தானே இருக்கேன். நானே தனியாக மரம் இருக்குதுங்க. அது மாங்காய் போட்டிருக்கிறேன். அந்த மாங்காயே இப்போது கட் பண்ணுறாங்க.
யாரையோ கூப்பிட்டு கிடக்குது அது.
ஆ இது எப்படி கட் பண்ணுறது ஜெயா? இது
இது அப்படியே முழுசாக அப்படியே கொட்டையோட கட் பண்ணி அந்த உள்ள கொட்டை தோல் இருக்குதுல்ல, அப்படியே வெட்டணும்.
ஆ ஆ கொட்டை மட்டும் எடுத்துடணும், தோலோட வெட்டி.
இது கொட்டை மட்டும் எடுத்துட்டு இந்த தோலை இருக்கணும்.
பாருங்கள், ஊறுகாய் மாங்காய் கட் பண்ணோம் இல்லைங்களா, அது அக்கா அளந்து போடுறாங்க. கப்பில் அளந்து ரெண்டு கப்பு, ஒரு கப்பு போட்டிருக்காங்க. ரெண்டாவது கப்பு. இது எத்தனை கப்புன்னு போடுவாங்க. எத்தனை கப்புன்னு நம்ம அதோட நாலு தானே?
இது அஞ்சு
ஆ அஞ்சு கப்பு அவ்வளோதான். அது ஒன்று ரெண்டு ஒன்று கணக்கு இல்லை. அஞ்சரை கப்பு வரும்.
இன்னும் பெருசு பெருசுக்குதா
பெருசு பெருசாக இருக்குது.
இல்லை ஒன்று ஒன்று விட்டுட்டேன்.
அதுக்கிட்ட
இருக்கட்டுமா?
இல்லை, அருக்கு சொன்ன அர்த்தம்
ரொம்ப பெருசாக இருக்குது இல்லை?
அதான் அருக்கு சொன்ன அர்த்தம். அதெல்லாம் பெருசு பெருசா
அஞ்சரை கப்பு அளந்து போட்டிருக்காங்க.
ரொம்ப பெருசாக இருக்குது. நானும் நினச்சேன்.
ஆவக்காய் ஊறுகாய் மொதல் பெரிய பெரிய மாங்காயை கட் பண்ணாங்க இல்லைங்களா, அது கொட்டையை எடுத்துகிட்டு அந்த உள்ளே அப்படியே எல்லாம் பூரா கட் பண்ணி பாருங்கள், ஓரளவுக்கு சைஸ் தோலோடு கட் பண்ணி
தோலோட உள்ள இருக்கிற கொட்டையில் இருக்கிற தோலோட கட் பண்ணுது.
ம் ம் கட் பண்ணி போட்டாச்சு. சொல்லணும் எங்கள் அக்கா பாருங்க சொல்லுது.
கடுகு ஒரு கப்பு தூள் பண்ணியாச்சு, மிக்சியில் போட்டு தூள் பண்ணியாச்சு.
ஆ
உப்பு
அதே கப்பில் ஒரு கப்பு கடுகு. இப்போ வெறுமையாக பச்சையாக வறுக்காத அந்த கப்பில் அஞ்சு கப்பு மாங்காய் எடுத்தாங்க. அதிலே ஒரு கப்பு கடுகு வந்து பச்சையாக தூள் பண்ணியாச்சு.
தூள் போட்டு, உப்பு ஒரு கப்பு,
ஊர் உப்பு ஒரு கப்பு, மிளகாத்தூள் ஒரு கப்பு.
மிளகாத்தூள் ஒரு கப்பு.
இப்போ எல்லாம் மூணையும் கொட்டி கலந்து எண்ணெய்
இதை அப்படியே போட்டு கலந்துடணும். எண்ணெய் ஒரு கப்பு.
ஒரு கப்பா?
ம்
ஒரு கப்பு சரியாக இருக்குமா?
அடோ எப்போ வேணுமா மாங்காய் ஒரு ஒரு கப்.
ஆ
ஊற்றணும்.
ஆ, ஒரு கப்புங்களாம். அவ்வளோதான். மாங்காய் வேலை முடிஞ்சிச்சா நம்மனி?
இது பாக்கி
அவ்வளோதான்.
ஒரு கப்பு எண்ணெய் பாருங்க, எல்லாம் ஊற்றி கலக்குறாங்க இப்போது.
இது என்ன பண்ணலாம்னா, இது இது மூணையும் இதில் போட்டு கலக்கி அப்போ அதில் கலக்கிடலாமா?
என்ன
கொட்டியே கலக்கு நம்மனி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் கலங்க போகுது. அது ஏன் கஷ்டப்பட்டு ஒன்று ரெண்டு வேலை செய்யுது? நீ கொட்டி கல.
இதில் எடுத்து கொட்டிட்டா?
ஆ
ஆ
ஏ வாடி அம்மா கலக்குங்க.
ஆ கரண்டி போட்டு கலக்குங்க, ஒவ்வொன்றாவே கொட்டு.
வாடி என்ன உப்பு என்ன உப்பு போடு, உப்பு போட்டு முன்ன
ஆ எல்லாமே ஒவ்வொரு கப்பு.
வாடி வாடி, என்னடி அங்கே நின்று எப்படி கலரு
அவங்க ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சிங்க, அதனால் அப்படி பேசிக்கிறாங்க.
கலரு.
அது பேசுகிறது அக்கா, இவங்க தங்கச்சா?
இது தங்கச்சி பொங்கச்சி.
அதுதான் தங்கச்சி. அதனால தான் நீ சொல்கிறபடியெல்லாம் மங்கா கேட்குற, அக்கா சொல்கிறது தட்டக்கூடாதுன்னு.
ம் வை
கடுகு அடுத்தது.
கடுகு.
எல்லாமே ஒவ்வொரு கப்புங்க பச்சையாக. கல் உப்பு தூளாக தூளாக்கிட்டாங்களாட்டுருக்கு, மிக்சியில் போட்டு தூள் பண்ணிட்டாங்க.
ஆ ஆ அது தூளாகிடுச்சு.
ஆ ஆ ஆ
மிளகாத்தூள் அது போட்டு
மிளகா
இது
மிளகாத்தூள் ஒரு கப்பு.
இது ஒன்று அம்மா நானே கலக்கிறேன்.
இது மங்கா அங்கே அட்டைப்பட்டி இருக்குது பாரு, அது எடுத்துன்னு வா.
அந்த மாதிரி கரண்டி போட்டு கையே படக்கூடாது, கைப்பட்டால் கெட்டு போயிடும்.
தண்ணி படக்கூடாது ஃபஸ்ட்டு.
தண்ணி ஃபஸ்ட்டு படக்கூடாது. பாத்திரம் காஞ்ச பாத்திரமாக இருக்கணும். நீங்கள் அப்படி விளக்குனா கூட வெயிலில் காய வச்சு நல்லா தொடச்சி காய வச்சு, தண்ணிங்கிறது கொஞ்சம் கூட படக்கூடாது.
ஆ
கையும் வச்சு கலக்கக்கூடாது. எண்ணெய் ஊற்றுறாங்க பாருங்க.
அப்படியே புடிங்க.
உங்களையும் தான் பிடிக்கும்.
என்ன ஒரு கப்பு கலந்து
அது நீ நான்
அடுத்த வருஷம் வரைக்கும் உங்க அக்கா அப்படியே ஊறுகாய் இணைக்கணும்.
ஊற்றி கலந்து அப்படியே வச்சு.
ஊத்துறேன் ஒரு கப்பு.
ஆ ஆ
இங்கே பாருக்கா, ஒரு கப்பு ஊத்துறேன்.
ஆ ஆ ஊற்று ஊற்று ஒரு கப்பு.
நல்லெண்ணெய்.
இதயம் இதயம் நல்ல எண்ணெய். கம்பெனிக்காரர் எங்கே இருந்தாலும் என் சேனல் டீட்டெயில்ஸ் பைசா வந்துடணும். நல்ல அது
ரெண்டு
ஒன்றரை கப் சொல்லுக்கா.
கப்பா ஊற்றிட்டாங்க.
இது ரெண்டு நாளைக்கு கலக்கி வச்சு வரக்கூடாது. ரெண்டு நாள் கழிச்சு தான் இதை அப்புறம் கலக்கணும். அதே மாதிரி
ரெண்டு நாள் வரைக்கும் திறக்கவே கூடாது.
ம்
பாருங்க, இப்போ நல்லா கலக்கி நல்லா குலுக்கி விட்டு நல்லா காற்று போக மூடி பாருங்க, கலக்குறாங்க பாருங்க.
கலர் பாரு எப்படி வருது.
ஆ செம செம்ம செம.
என்ன பத்தாது.
எண்ணெய் பத்தாது.
அது நீ ஊருட்டும் பாரு, அப்புறம் சரி
என்ன நான் மொதையே தான் சொன்னேன், எண்ணெய் ரெண்டு கிண்ணம் ஊற்றணும். ஆ அதுதான் பத்தாது.
ஒன்றரை கிண்ணம் ஊத்திடுச்சு அம்மா.
சரியா போயிடும்.
ஊர்னா அதே
ஆ
ஊர்னா என்ன வந்துடும்.
மேலுக்கு வருது பாரு நீ.
சரி பார்க்கலாம், அப்புறம் ஊற்றுவீங்க பாரு.
ஆ
அளவு தான் எல்லாம் அளவு மிச்சம் அதே மேலுக்கு வரும்.
ம்.
ஆ
ஆஹா.
நல்லா கலக்கிட்டியா?
ம்
ம்.
அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே
ரெண்டு நாள் வரைக்கும் திறக்கவே கூடாது நம்மனே. ரெண்டாவது நாள் திறந்து
வேற அப்படியே அவ்வளோதான்.
அவ்வளோதான் இது வேலை.
அம்மா தாயே உன் சக்தி. அவ்வளோதானா?
அவ்வளோதான் இது வேலை முடிஞ்சிருச்சு.
ஊறுகாய் முடிஞ்சிடுச்சு. இப்போ அதை துணி போட்டு கட்டி வச்சிடணும். இல்லை இப்படியே வச்சுக்கிறத பக்கெட்டோட மூடியேவா?
அப்படியே தான் மூடியே வச்சிடறதான். அப்புறம் எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வேணும். வெளியே வச்சா கூட கெடாது. வேணா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம்.
அக்கா இது ரெண்டும் இங்கே கட்டில் கட்டில் வச்சுக்கிட்டா கால் பண்ண.
ம். அம்மா ஒரு ஊறுகாய் முடிஞ்சிச்சு. இன்னொரு ஊறுகாய், அது என்ன ஊறுகாய்?
இது
அது என்ன மெத்தடில்
அது அப்புறம் அது
இது வந்து
தாளிக்க?
அப்புறம்
மாமூல், இது நம்ம வீட்டில் பண்ணுற மாதிரி.
எப்பயும் தாளிக்கிற மாதிரி இது ஊற வச்சு இது ஆ ரெண்டும்
ம் எப்படி இது ஊறணும். இது ஊறின பண்ணாலும் அப்புறம் பவுடர் வறுத்து
வச்சிடுறது.
இதை வந்து வைக்கிறேன்.
அதான் நட இடத்துல
அந்த லைக் பண்ணுங்க
ஒரு அடியில் உள்ள தள்ளி விடல.
கிடதான் உங்களுக்கு டவுட்டுன்னா.
இந்த இது பக்கம் தள்ளிட்டு இது பக்கமாக உள்ள.
ஆமாம், வாங்க ஊறுகாய் போடலாம்.
சாமானுங்க இருக்கா, அதெல்லாம் கிரேடெல்லாம் எடுத்துட்டு சாமான் அடியில்
ஆ இந்த ஊறுகாய் பேர் என்ன இன்னொரு தடவை சொல்லியிருந்தோம் மணி.
ஆவக்காய் ஊறுகாய்
ஆவக்காய் ஊறுகாய். இந்த ஊறுகாய் பேர் ஆவக்காய் ஊறுகாய். எல்லாமே பச்சையாக போட்டு அவ்வளோதான், வேலை முடிஞ்சிடுச்சு.
பச்சையா கடுகு கடுகு பச்சையாக போடுறதுனால
ஆ ஆவக்காய் ஊறுகாய் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குமா?
டேஸ்ட் நல்லா இருக்கும்.
இதை வெளியவே வச்சுக்கலாம், இல்லைன்னா ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சுக்கலாம்.
வெளியே வச்சா கூட கெடாது.
கெடாதுங்களாம். நீங்களுக்கும் பாருங்கள், செஞ்சு பார்த்துட்டு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் மாங்காய் சீசன், மாங்காய் கிடைக்காத இடமே கிடையாது. பட்டிக்காட்டில் விட டவுனில் அவ்வளோ மாங்காய் கிடைக்குது. நீங்கள் டவுனில் இருந்தீங்கன்னா டக்கு டக்குன்னு வாங்கி போட்டுருங்க, அவ்வளோதான். இன்னும் ஒரு மாதம் தான் மாங்காய், அதுக்கப்புறம் சீசன் முடிஞ்சு வருஷத்துக்கு வச்சுக்கலாம். கூடாதுங்களாம்.
ஊறுகாய் எப்பவுமே வீட்டில் இருந்தால் ம் தொடக்கூடாது.
எப்பயுமே மென்சஸ் ஆனால் ஊறுகாய் தொடக்கூடாது அந்த சுத்தம் வர வரைக்கும்.
ம் ஆ சேர்ந்தா தொடக்கூடாது.
ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால் குளிக்காத தொடக்கூடாது. நல்லா சொல்லாது.
மெயின் அதுதான் அதுதான் சாவு போயிருந்தாலும் தொடக்கூடாது.
அதுதான்
இது வந்து குபேரன், இது லட்சுமி வீட்டில்.
பாருங்கள் ஊறுகாயினுடைய விஷயம், மெயின் விஷயம் ஊறுகாய் விஷயம் சொல்லிட்டாங்க.
ம் ம்
அவங்கெல்லாம் ரொம்ப அனுபவம்.
ஏன்?